அவருடைய தந்தை யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்திலே யமன் தேசத்திலே பிறந்தவர்கள். இவர்கள் அசலிலே யமன் வாசிகளாக இருந்தார்கள். அவர்கள் மக்கா நகரத்திற்கு வந்து சேர்ந்த அந்த வரலாறு என்பதை பார்க்கிற போது அவர்களுடைய தமையன், அவர்களுடைய சகோதரர் ஒருவர் காணாமல் போய்விட்டார். எனவே அவர்களை தேடுவதற்காக வேண்டி யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய சகோதரர்களாகிய ஹாரிஸ் இன்னும் மாலிக் ஆகிய இரண்டு நபர்களும் சேர்ந்து, ஆக மூன்று பேரும் சேர்ந்து தன்னுடைய சகோதரர்களை தேடிக்கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊராக சென்று தன் சகோதரரை தேடிக்கொண்டே செல்கின்ற போது மக்கா நகரத்திற்கு வந்து சேர்கிறார்கள். மக்கா நகரத்திலே பல நாடுகளிலிருந்து ஹஜ்ஜிக்காக வேண்டி வந்து கொண்டிருக்கும் போகக்கூடிய யாத்ரீகர்களுடைய கூட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர். எனவே அந்த கூட்டத்திலே தன் சகோதரரை தேடி பார்க்கலாம் என்ற எண்ணத்திலே அங்கே வருகிறார்கள். அங்கே வருகிற போது மக்கா நகரத்தினுடைய அந்த அமைதியான நிலை, அல்லாஹினுடைய திருவீட்டினுடைய அந்த அருகாமை, இவை அனைத்தும் சேர்ந்து இந்த ஊரை நாம் தங்கி நம்முடைய மன நிம்மதியை அடைந்து கொள்வதற்கு சிறந்த ஒரு இடம் என்பதாக தீர்மானிக்கிறார்கள். இன்றைக்கு கூட நாம் பார்க்கிறோம், மக்கா நகரம், மதீனா நகரத்தை போன்ற ஊர்களுக்கு சென்றால் உலகில் கிடைக்காத ஒரு பேர் அமைதி அந்த புனித பூமிகளிலே கிடைப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய உள்ளம் சொல்லுகிறது, இந்த பூமியிலேயே நாம் இறந்து போய்விடக்கூடாதா, இந்த பூமியிலேயே நாம் நிரந்தரமாக வாழ்ந்து இறந்து போய்விடக்கூடாதா என்று சொல்லக்கூடிய எத்தனையோ ஒரு வாய்ப்புகளை எல்லாம் நாம் பெற்றிருக்கிறோம், அனுபவங்களை எல்லாம் பெற்றிருக்கிறோம். எந்த ஒரு மூமினுடைய உள்ளமும் இதை நினைக்காமல் இருக்காது. அந்த அளவிற்கு ஒரு ஈர்ப்பு தன்மை மிகுந்த ஒரு இடம்தான் அந்த இடம். அதனால்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே என்ன சொல்கிறான் என்றால், வயது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ், வயது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களை வசீகரிக்கக்கூடிய இடமாக நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டக்கூடிய, அவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த காபாவை, மக்காவை நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். உண்மையிலேயே மூமின்களுடைய உள்ளம் அதை தேடக்கூடிய ஒரு அற்புதமான பூமி. எனவே நல்ல எண்ணங்களை உடைய, அதுவரை ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஈமானை அன்றைக்கு யாரும் சொல்லவும் இல்லை. இந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரவுக்கு முன்பாக யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் சகோதரரை தேடி வந்து ஹாரிஸ் மற்றும் மாலிக் ஆகிய அவருடைய சகோதரர்களோடு சேர்ந்து மக்கா நகரத்திலே கொஞ்ச நாள் தங்கி இருந்து சகோதரரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஊரிலே கிடைக்காத ஒரு அமைதி அவருடைய உள்ளத்திலே ஊடுருவுகிறது. எனவே தன் சகோதரர்கள், வாருங்கள், இந்த ஊரிலே தேடியது போதும், நம் ஊருக்கு போகலாம் என்று சொல்லி நிராசை அடைந்தவர்களாக நிம்மதியை இழந்து ஊருக்காக திரும்புகின்ற அந்த நேரத்தில் அவருடைய சகோதரராகிய யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் சகோதரர்கள் ஹாரிஸ் மற்றும் மாலிக் ஆகியோரை பார்த்து சொன்னார்கள், உலகத்திலே எங்கெல்லாம் சென்று விட்டேன், ஆனால் எங்கும் கிடைக்காத ஒரு அமைதி இந்த ஊரிலே எனக்கு கிடைக்கிறது. அல்லாஹினுடைய இல்லமாகி இந்த காபாவுக்கு அருகிலே என்னுடைய உள்ளம் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஊரை விட்டு நான் வருவதற்கு நிச்சயமாக நான் விரும்பவில்லை. நீங்கள் மட்டும் திரும்பி செல்லுங்கள், நான் இதே ஊரில் தங்க போகிறேன் என்று சொல்லி அந்த ஊரிலே தங்கிக் கொள்கிறார்கள். பொதுவாகவே அரபுகளிடத்திலே ஒரு பழக்கம் உண்டு. என்னவென்றால், வேற்று ஊரிலிருந்து அஜமிகளாக செல்லக்கூடிய மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அரபு நாட்டிலே, அன்றைய காலத்திலே அரபு நாட்டிலே நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால், அவர்கள் அந்த மக்களில் ஒருவராக வாழ வேண்டுமென்றால், அந்த மக்களுடைய அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால், அஜமிகளாகவே தனியாக இருந்து வாழ்க்கை நடத்துவது என்பது நிச்சயமாக முடியாத காரியம். மாறாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அங்கிருக்கக்கூடிய அரபு கோத்திரத்தாரில் ஒருவருடைய ஏதாவது ஒரு ஒப்பந்த பிரமாணத்தின் அடிப்படையில் தான் அங்கே வாழ முடியும். அவர்களிடத்திலே ஒரு அமைதி ஒப்பந்தத்தை நிறைவேற்றி கொண்டவர்களாகத்தான் அங்கே இருக்க முடியும். எனவே அரபு கோத்திரங்களில் ஒரு முக்கியமான கோத்திரத்தாரினுடைய அங்கீகாரம், அவர்களுடைய சகவாசம், தோழமை, இதை பெற்றதற்கு பிறகுதான் அங்கே வாழ முடியும் என்ற நிர்பந்தமான இக்கட்டான நிலையில் மஹ்சூம் கிளையை சார்ந்த, அதாவது அபூஜஹலினுடைய கூட்டமும் அந்த கூட்டம் தான், மஹ்சூம் கிளையை சார்ந்த அபூ ஹுதைஃபா இப்னு முகைரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் மக்கா நகரத்திலே ஒரு பெரிய தனவந்தராக இருந்தார். அரபு கோத்திரத்தில் உயர் கோத்திரத்தை சார்ந்தவராகவும் அவர் இருந்தார். இந்த நிலையில் அவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குணநலன்களையும் அற்புதமான ஒழுக்கங்களையும் உயர் பண்புகளையும் பார்க்கிற போது உடனே அந்த மஹ்சூம் கிளையை சார்ந்த அபூ ஹுதைஃபா இப்னு முகைரா என்பவர் அவர்களை அழைத்து, இந்த ஊரிலே நீங்கள் வாழ வேண்டும் என்றால் யாரிடத்திலாவது நீங்கள் தோழமை கொள்ள வேண்டும். எனவே நான் உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறேன். இந்த ஊரிலே வாழ்வதற்குரிய அந்த ஒப்பந்த பிரமாணத்தை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறேன் என்று சொல்லி அபூ ஹுதைஃபா என்பவர் அவர்களுக்கு தோழமையை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். யாசிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த ஊரிலே வாழ்வதற்குரிய அங்கீகாரத்தை கொடுக்கிறார்கள். அவர்களுடைய அந்த அங்கீகாரம் கொடுத்ததற்கு பிறகும் கூட யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த குணநலம், நல்ல பண்புகள் அவர்களை வசீகரிக்கிறது, அவர்களுக்கு ரொம்ப பிடித்து போய்விடுகிறது. எனவே தன்னிடத்திலே அடிமை பெண்ணாக இருந்த சுமையா என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணை அந்த யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள். திருமணம் முடித்துக் கொடுத்ததற்கு பிறகு தம்பதிகளாகிய யாசிர் மற்றும் சுமையா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரும் மகிழ்ச்சியோடு வாழ்க்கை நடத்துகிறார்கள். அந்த வாழ்க்கையில் உதயமானவர்கள் தான் இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் பிறந்ததற்கு பிறகு அபு ஹுதைஃபா சுமையாவை விடுதலை செய்து விடுகிறார். அடிமை பெண்ணாக இருந்தவர்கள் விடுதலை செய்து விடுகிறார். அதன் பிறகு அபு ஹுதைஃபா இறந்து போனதற்கு பிறகு அந்த தம்பதிகள் அந்த ஊரிலே நிரந்தர அங்கீகாரத்தை பெற்று ஒரு இனிமையான குடும்பமாக வாழ ஆரம்பிக்கிறார்கள். இப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் போதுதான் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு, அதாவது உலக மக்களினுடைய பார்வையை பொறுத்தவரை அது ஒரு சூறாவளி என்று சொல்லலாம், புயல் என்று சொல்லலாம். ஆனால் அவர்களை பொறுத்தவரை அது ஒரு வாழ்க்கையின் திருப்பம், அவர்களை பொறுத்தவரை ஒரு சொர்க்கத்தின் வாழ்க்கை என்று சொல்லலாம். இந்த நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதுதான் மக்காவிலே உதயமாகி இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த செய்தியை கேள்விப்பட்ட அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல வாலிபராக இருக்கிறார்கள். வாலிபர்னு சொன்னா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால பிறந்தவங்க. அப்ப நபிக்கு வந்து 40 வயசுன்னு சொன்னா இவங்களுக்கு 41 வயசு. இப்ப இந்த நிலையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நபியினுடைய விஷயத்தை கேள்விப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே தங்கியிருக்கிறார்கள் என்பதை விசாரித்து அறிந்து தாருல் அர்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே செல்லுகின்ற நேரத்திலே இவர்களை போன்று இவர்கள் எப்படி யமன் தேசத்திலிருந்து வந்து அஜமியாக இருந்தார்களோ அதே போல ரோம் தேசத்திலிருந்து வந்த சுஹைப் என்று சொல்லக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவரும் ஒரு அஜமியாக இருந்தார்கள். வியாபார விஷயமாக மக்காவுக்கு வந்து அங்கே தங்கியிருந்தவர்கள் நபியினுடைய அந்த விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டு என்ன செய்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து ஈமானை ஏற்றுக்கொள்வதற்காக செல்கிறார்கள். தாருல் அர்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டு வாசலிலே அவர்கள் நின்று கொண்டிருக்கின்ற சமயத்திலே அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செல்கிறார்கள். சென்ற போது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், சுஹைபே, எங்க வந்தீர்கள்? நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்விப்பட்டேன், சத்திய பாதையை காட்டுவதாக கேள்விப்பட்டேன். உலகத்திலே வாழுகின்ற இந்த நேரத்திலே அமைதி இழந்து காணப்படுகின்ற இந்த நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டக்கூடிய அந்த சத்திய பாதை நமக்கு அமைதி வழங்கலாம் இல்லையா? எனவே அவர்களை ஏற்றுக்கொள்வதற்காக வந்தேன் என்று சொன்னபோது அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், சுஹைபே, நானும் அதே எண்ணத்தோடு தான் வந்தேன் என்று சொல்லி இருவரும் ஒன்றாக சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையிலே சென்று அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக நானும் சுஹைபும் ஒரே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்களே, வாழ்க்கையில் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு மிக உகப்பான பிள்ளையாக இருந்தார்கள். பெற்றோர்களுடைய மனம் கோணாத வகையில் சிறந்த முறையில் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே என்ன சொன்னாலும் கேட்பார்கள். பெற்றோர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், பிள்ளை தங்கமான பிள்ளை, நல்ல குணம் உள்ள பிள்ளை, எனவே அவர்கள் என்ன சொன்னாலும் நியாயமாக இருக்கும் என்று நினைத்தார்கள். இவர்களுக்கு 40 வயது என்றால் அவருடைய பெற்றோர்களுக்கு எத்தனை வயது இருந்திருக்கும்? ஏறக்குறைய ஒரு 80 வயசாவது இருந்திருக்கும் அவருடைய பெற்றோர்கள். அப்ப 80 வயது, அந்த தந்தைக்கு 80 வயது இருக்கலாம். இப்ப இந்த நிலையில் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே அடுத்தபடியாக அவர்கள் செய்த வேலை என்னவென்று சொன்னால், நேராக தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே சென்றார். சென்று பெற்றோர்களிடத்திலே சொன்னார்கள், என்னுடைய அருமை தாய் தந்தை அவர்களே, நான் உங்கள் இருவருக்கும் ஒரு முக்கியமான சுப செய்தியை சொல்ல போகிறேன். என்னவென்று சொன்னால், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். புனிதமான மார்க்கத்தை நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அந்த வழியை பின்பற்றினால்தான் நிம்மதி கிடைக்கும் என்ற முடிவுக்கு நான் வந்தேன். எனவே அந்த முடிவின் அடிப்படையிலே நான் ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் மட்டும் சொர்க்கம் சென்றால் போதாது, நீங்களும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதாக சொல்லி தன்னுடைய பெற்றோர்களை ஈமானின் பக்கம் அழைப்பு விடுத்த போது ஒரு வார்த்தை கூட மறுப்பு தெரிவிக்கவில்லை. அந்த ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட அவர்கள் மறுப்பு தெரிவிக்கவில்லை. உடனே என்ன செய்கிறார்கள்? மகனே, நீ என்ன சொன்னாலும் சரியாகத்தான் இருக்கும், நீ எந்த முடிவெடுத்தாலும் சரியாகத்தான் இருக்கும், நீ தவறான முடிவை நீ எடுக்க மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று சொல்லி இருவரும் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்று ஈமானை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆக ஒரு குடும்பத்திலே மூன்று பேர் ஒரே நேரத்திலே ஈமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புனிதமான நிகழ்ச்சி அங்கே நடைபெறுகிறது. ஈமானை ஏற்றுக்கொண்டதே அந்த நிமிடம் இருக்கிறதே, அவருடைய உள்ளத்திலே ஒரு வகையான இன்பம், இனம் புரியாத குதூகலம், மன அமைதி நிறைந்து வழிகிறது. ஆனால் அவர்களை பொறுத்தவரை அது நிம்மதியாக நினைக்கிறார்கள். உலக பார்வையிலே அன்றைக்குத்தான் அவர்களுக்கு கஷ்டங்கள் ஆரம்பித்தன. மஹ்சூம் கிளையை சார்ந்த அபு ஹுதைஃபா என்பவர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிதான் அந்த ஊரிலே தங்க வைத்திருந்தார். ஆனால் அந்த அபு ஹுதைஃபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த தனவந்தரும் அந்த சூழ்நிலையிலே இல்லை. இந்த நிலையில் அவர்களுக்கு ஏற்பட போகின்ற அந்த கஷ்டங்கள், அபாயங்கள், இந்த பயங்கரமான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறதே, இதை விட்டும் காப்பாற்றுவதற்கு எந்த நாதியுமே அந்த மக்காவிலே இல்லை. அவர்களை பொறுத்தவரை பாதுகாப்பு கொடுத்தவர் இறந்து போய்விட்டார், பாதுகாப்பு கொடுத்தவர்கள் யாருமே இப்பொழுது இல்லை. இந்த நிலையிலே அந்த மூன்று பேரும் சொந்தங்கள் யாருமே இல்லாத ஒரு நிலையில் பழக்கப்பட்டவர்கள் அனைவரும் எதிரிகளாக மாறுகிறார்கள். குடும்பத்திலே இருக்கக்கூடிய யாசிர், சுமையா, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகு அந்த மக்கத்து காபிர்கள் மற்ற மூமின்களுக்கு என்னென்ன கொடுமைகளை செய்தார்களோ அந்த கொடுமைகளை விட அதிகமான கொடுமைகளை இவர்களுக்கு நிறைவேற்றினார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த வாரத்திலே கூட நாம் சொல்லி காட்டினோம், கொடுமை செய்யப்பட்ட அனைவரும் அநேகமாக பாதுகாப்பற்றவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் அவர்களிலும் குறைந்த அளவு கொடுமை செய்யப்பட்டவர்கள் ஏதோ அந்த குடும்பத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். யாராவது குடும்பத்திலே ஒருவருக்கு சிரமத்தை கொடுப்பதற்கு அஞ்சுகிறார்கள் என்றால் அவர் உயர் குடும்பத்தை சார்ந்தவராக இருப்பார். எனவே அவருக்கு பாதுகாப்பு இருக்கும். அந்த